Friends, welcome to nitheeshs world. Good morning சொல்லு.
மமனை
குட் மார்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மீன் எங்கம்மா? மீன் எங்கள் வீட்டில் இருந்த மீன் பறந்து போயிடுத்து. அதனால் ரொம்ப சத்தம் கேட்குதா? அது ரெக்க மலைச்சிடுத்து பறந்து போயிடுத்து. இங்கே தான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கு. ஆனால் கூப்பிட்டா வரமாட்டேங்குது. பறந்து போயிடுச்சுல. சொல்லு, பறந்து போயிடுச்சு.
நானும்
சொல்லு, பறந்து. நீ தான் விட்டு, நீ தான் விட்டியா? ஆஹா, என்ன ஒரு அழகான தென்றல் காற்று. ஆ அது கூண்டு தான் உட்காந்துட்டு இருக்கு பாவம்.
துண்ணுச்சு வாரா.
வராது. நல்ல தென்னை மரம் அசையுது. ரொம்ப சூப்பராக இருக்குது இன்னைக்கு கிளைமேட்டு. இன்னைக்கு வந்து என்னம்மா?
அப்ப தின்னுச்சு. அப்புறம்
அப்பளமா?
தின்னுச்சு நாய்.
அப்பளமா?
நாய் தின்னுச்சு.
ஏ அப்பளமா?
அப்புறம் இருக்கு அப்புறம் போச்சு.
கிளிக்கு அப்பளம் வச்சியா? போச்சா? சரி பரவாயில்ல. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இது என்ன கீரை நித்யா?
ஆ
புளிச்ச கீரை பாருங்கள், மரம் மாதிரி வளர்ந்து கிடக்கு புளிச்ச கீரை.
போக்கிறாய் கொலைக்கிறாய் அது கொலவி கொலவி பார்பர்
அதான் இன்னைக்கு பறிக்கலாமான்னு பார்க்குறேன். ஆ ஆ குருவியா? குருவி உட்காந்துருக்கான் பாருங்க, சூப்பராக. ஐயோ அழகாக இருக்கு குருவி, சூப்பராக பறந்து போகுதுல.
கணசி கணசி
மீன் செல்லக்குட்டி. மழை வர மாதிரி இருக்கு கிளைமேட், லேசாக தூர்.
கணசி அமுதி அமுதி
அது வராது, போயிடுது. இன்றைக்கி செடிக்கெலாம் தண்ணி ஊற்றலான்னு பார்த்தா லேசாக தூறல் போட்டுருக்கு. அதனால் அப்படியே விட்டாச்சு. இந்த புளிச்சக்கீரையை பறிக்கலான்னு பார்த்தா மழை தூறுது.
வர
இரு இரு, கீரை பறிச்சுன்னு போகலாம் நித்யா, முருங்கைக்கீரை. சரியா?
ஆ
பார்த்தீங்கன்னா அந்த அரைக்கீரை, தண்டு கீரை நல்லா அழகாக வளர்ந்துருக்கு பசுமையாக. இதையும் கொஞ்சம் பறிச்சிடலாம். இல்லை பறிச்சிருமா? என்னது சத்தம் கேட்குதா?
காது கீழே காது
யாரு? கிளி சத்தம் கேட்குதா? சரி வா. கீரைலாம் நல்லா துளுத்து இருக்கா, அதான் சரி பறிச்சிடலாம் இன்னைக்கு கொஞ்சம். எப்படி இருக்கு? ஐயா ரசனை. மயிலுக்கு உடனே டான்ஸ் வந்துடும். செல்ல மயில். இந்த கீரை பாரு, இங்கே வா. கிட்டக்கே இருக்கு பாரு, கிட்டக்கே இருக்கு பாரு, இங்கே வா.
வாடா
இதை பாரு, கொஞ்சமாக கூட்டுக்கு பாரு.
ஏன்னா பசங்க லீவில் இருக்கும்போதே கொஞ்சம் பறித்து யூஸ் பண்ணாதான் ஸ்கூலுக்குலாம் எடுத்துகிட்டு போக முடியாது. பறி சுட சுட நெய் போட்டு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும்.
அம்மா
கீரை கூட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு பேர் என்னம்மா?
போனுங்கிற
முருங்கைக்கீரை. சாப்பிட்டா என்ன ஆகும்?
கண்ணு வரும்,
கண்ணு தெரியும். அப்புறம்
வருது.
அப்புறம் என்ன ஆகும்?
முருங்கிற
முருங்கைக்கீரை சாப்பிட்டா என்ன ஆகும்?
நமக்கு
அறிவு வரும், கண்ணு தெரியும். அப்புறம்
கண்ணு வர அழகு சூடு வரும்.
முடி வளரும். சொல்லி சொல்லி தான் நல்லா இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். இல்லைன்னா சாப்பிட மாட்டா. சூப்பர். இந்த இதை பறி. அப்பா மேலே மேலே போகுது. இந்த அப்பாடா, பறி பறி பறி.
ஆஹா
சூப்பராக இருக்குல்ல?
ஆ வந்தா
கையில் வச்சுக்கோ, கையில் வச்சுக்கடா. செல்ல குட்டி.
ஆ
பறி நுனியில் பறி பறி. ஐயோ சூப்பராக இருக்கு. பறி பறி. அழகான கீரை. அழகாக இருக்குது. எல்லாத்தையும் பறி, அப்படியே உடச்சிடு. அப்பா. என்னது ஆடுதா? அது பறிச்சோம்ல, அதான். இந்த இவ்வளோ கீரை பறிச்சிட்டா பாருங்க, சமத்து. அவ்வளோதான். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? கீரை கூட்டு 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 கூட்டு.
வீர பொக்கல் புக்கு பொட்ட
சரி வா. அழகாக பன்னீர் ரோஸு மொட்டு விட்டுருக்கு.
அப்பா
சூப்பராக இருக்குல்ல? ஓடே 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 ஓடே. கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டோம். உட்காந்து நம்ம நித்தியஸ்ரீ தான் ஆஞ்சிட்டு இருக்கா. இப்போ லீவு நாளுங்க வீட்டில் இன்றைக்கி சனிக்கிழமை லீவு அப்படிங்கிறதுனால வீட்டில் உட்காந்து அவளுக்கு இந்த வேலையெல்லாம் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். வீட்டில் இருக்கும்போது மேக்ஸிமம் அவளுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள், டான்ஸு இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் இல்லை. அப்போ தான் அவள் வந்து கொஞ்சம் என்ன சொல்ல சுறுசுறுப்பாக இருப்பாள், வேலையும் கற்றுக்குப்பா.
வருத்தல வருத்தல வருத்தல.
என்னம்மா? அழகாக போடு, ஒன்று ஒன்றா பிச்சு போடு.
ஆ
அந்த சின்ன சின்ன வேலைகளை கற்றுக்கும் போது அவளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் அவளுக்கு இன்றைக்கி இந்த கீரை ஆயிர வேலை தான். எல்லாத்தையும் கீரையெல்லாம் ஆஞ்சி முடிச்சுட்டு அதை எப்படி சமைக்கிறா அப்படின்னு உங்களுக்கு இன்றைக்கி கீரை கூட்டு எப்படி வைக்கிறான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனால் வந்து இன்றைக்கி எடுக்க முடியுமான்னு தெரில. கீரை வந்து பறித்து வச்சுட்டு இன்றைக்கி காலையிலே இஞ்சி தொகையில் அரைச்சாச்சு, தயிர் சாதம். அது என்னது இல்லைன்னா ஆஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு தான் செய்யணும். இன்றைக்கி கிருத்திகை அப்படிங்கிறதுனால வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டேன்.
மாமா
மெல்லி சின்ன சின்னதாக ஆஞ்சி போடு. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு தான் அடை ஏதாவது செய்யணும். ராகி அடை செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டு செய்யறது தான் பறித்தேன், ஆனால் வேறு ஏதாவது செய்யணும். இது வெங்காயம் பூண்டு போடாமல் செய்ய முடியாது. அப்பா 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 ஆமாடா. பாப்போம், இன்றைக்கி கற்றுக்கிட்டோம் அந்த கீரை ஆயிர வேலையை பொறுமையாக. அப்படியே உருவி விடுமா. இதை இப்படி பிடிச்சி இழுத்து விடு. இப்படி பிடிச்சி இழு. அப்படியே இழு பார்ப்போம். அவ்வளோதான். பாப்பா கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு அதுக்கப்புறமா வேறு என்ன வேலை செய்யலான்னு பார்ப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக செல்லக்குட்டியோட வேலை தான். சரியா?
ஆ.
ஓகேவா?
ஆ.
ஓகே.
ஆ.
இன்றைக்கி வந்து நிதிஷ் அப்பளம் பொரிக்க போகிறா. அவர் நிறைய ஊற்று ஊற்று, நிறைய எடுத்து ஊற்று, அப்படியே எடுத்து ஊற்று, கிண்ணத்தோட ஊற்று. இல்லைடா, அப்படியே ஊற்று. இங்கே பாரு, அம்மா ஊற்றுறேன் பாரு. பத்தாது இல்லை, நிறைய வேணும்ல அப்பளம் பொரிக்க. இப்படி ஊற்றணும். இந்தா அப்படியே ஊற்று பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்றுடா, இன்னும் கொஞ்சம் ஊற்று. அப்போ தான் அப்பளம் நல்லா வரும். இன்னும் கொஞ்சம் ஊற்று. அப்படியே ஊற்று. இப்போது அவளுக்கு போதும். சமையல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் அப்படியே அந்த ஃபீல்ட்லேயே கொண்டு போகலான் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் மெமரி ஆக மாட்டேங்குது. இரு இரு, என்ன சொல்லட்டும், இரு இரு இரு. என்ன நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் முடிய மாட்டேங்குது. ரொம்ப எனக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஏம்மா தெரியலம்மா அப்படிங்கிறா. இரு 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 இரு, நல்லா சொல்லட்டும். தெரியலம்மா அப்படிங்கிறா. அதனால் அவளை அடித்து உதச்சி அவளை படிக்க வைக்கணும் அப்படின்றது எனக்கு தோணலை. ஏன்னா டாக்டர்ஸும் சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு வந்தது போதும், நீங்கள் வந்து ரொம்ப ஹைலி அவளுக்கு வந்து ப்ரெஷர் பண்ணாதீங்க, அவளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரி, குக்கிங்கில் அவளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இப்படி இந்த கிச்சனுக்கே அடிக்கடி அழைச்சிட்டு வந்துடுறேன். அது டான்ஸில் இருக்குது, இருந்தாலும் நான் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே, நான் வந்து பக்கத்து ஊருக்கு தான் போயாகணும். அது பெருசாக வைம்மா, பெருசுலேயே வை, அப்போ தான் சீக்கிரம் சுடும் எண்ணெய்.
ஆ.
பெருசாக வை, இது பெருசாக வச்சுட்டு இது பண்ணணும். சரியா? பக்கத்து ஊருக்கு தான் போகணும். அது போக வர ட்ராவல்ஸுக்கு அந்த பஸ் வசதி கிடையாது அவ்வளோவா. அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிள்ளைக்கு ஆசையாகப்பட்டது செய்ய முடியலேன்னு. சரி பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் இதை சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகளை வந்து அவளை வந்து வீட்டில் செய்ய சொல்லிகிட்ருக்கேன். அவளுக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்கோ அதை அப்படியே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கடவுள் விட்ட வழி, என்ன செய்கிறாரோ செய்யட்டும். போடுமா, போட்டு பாரு. வெரி குட். எடு எடு எடு, நல்லா பிடிச்சி எடு. அப்படி இல்லைடா, அப்படி டைட்டாக பிடிச்சி இந்த கிண்ணத்தில் வை. வெரி குட், அவ்வளோதான். சூப்பர் சூப்பர், செல்ல குட்டி. உங்களுக்கு போர் அடிக்குமா என்னன்னு தெரியல, நித்திஸ்ரீயே வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அவளுக்காக தான் இந்த சேனலே ஆரம்பிச்சது. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது. இருந்தாலும் அதையும் மீறி சக்ஸஸாக வந்துட்டு வெரி குட். <laughs> அவளோட சந்தோஷம், அவளுடைய பூரிப்பு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எனர்ஜி வரும் எனக்கு. எடுத்துரு எடுத்துரு. தீஞ்சு போச்சா? சீக்கிரம் எடு, பரவாயில்ல எடு. அடுப்பை சிம்மில் வை, சிம்மில் வை நித்யா, அடுப்பை சிம்மில் வை. அதான். எடுத்துரு, அந்த அப்பளத்தை எடுத்துரு, பரவாயில்ல எடு. அதுதான் நித்யாவுக்கு, அதுதான் சாப்பிட போகிறா. சரியா? கருப்பாயிடுச்சுல, பரவாயில்ல, செய், வேற செய். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக் கொடுத்தாலே போதும், அவள் ஈஸியாக கற்றுப்பா. ஃப்யூச்சரில் அவள் வேலையை அவள் செஞ்சுக்கிற அளவுக்கு அவள் வந்துடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு, அழிச்சு பிடிச்சி எடு. அவ்வளோதான், குட் கேர்ள். ஆஃப் பண்ணியாச்சு. அந்த எண்ணெயில் இன்னும் ரெண்டு செய். அந்த எண்ணெயிலே போடு. இல்லை, அந்த எண்ணெயிலே போடு, இன்னொரு அப்பளம் போடு. அவ்வளோதான். சூடு இருக்குல்ல, அதுதான் நல்லா பொரிஞ்சு வரும். அழகாக பொரியுதுல்ல? Super, good girl Nithyasri, good கேர்ள்ல. சரி, அவ்வளோதான். இன்னைக்கு நித்யஸ்ரீ நல்லா சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சா சூப்பராக. அவ்வளோதான், அப்பளம் ரெடி. Thank you for வாட்சிங் சொல்லிட்டு போ.
பாய்.
அதுக்குள்ள ஜொல்லுலாம் ஊற்றுது. பாய்.
பாய்.